அனைவருக்கும் வணக்கம். நான் ASTROSHANMUGAM பொத்தனூரிலிருந்து. இன்றைய பதிவில் லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் இருந்தால் என்ன பலன், மூன்றாம் இடத்தில் சூரியன் இருந்தால் என்ன பலன், என் அனுபவத்திற்கு சரியாக வரக்கூடிய அந்த கருத்துக்களை எடுத்து அந்த மூன்றாம் இடத்தில் இரண்டாம் இடத்தில் சூரியன் இருந்தால் என்ன பலன் கொடுக்கும் என்பதை புலிப்பாணி சித்தர் பாடலுடன் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் எங்களுடைய மாவட்டத்திற்கு தொலைவில் இருக்கக்கூடிய அன்பர்கள் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறீர்கள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வையுங்கள். உங்களுடைய ஜாதக பலாபலன்களை குறித்த நேரத்தில் நீங்கள் அறிந்து தெரிந்து கொள்ளலாம். அதே போல் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி வையுங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த நேரத்தில் உங்கள் ஜாதக பலாபலன்களை கேட்டு அறிந்து தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது பாடத்திற்கு வருவோம். லக்கணத்துக்கு 2 3 சூரியன் இருந்தால் என்ன பலன்? முதல் கட்டத்தில் லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன், மேஷ லக்கணம், கடக லக்கணம் உதாரணத்திற்காக போடப்பட்டிருக்கிறது விருச்சக லக்கணம். இப்படி லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? முதலில் புலிப்பாணி சித்தர் பாடல். கதிரவனும் இரண்டில் நிற்க காலைக்கு நேத்திர ரோகம் உண்டு, கூறும் காளிகன்று நஷ்டம் உண்டு, கடுமொழியன் முகரோகன் தாயே அதுகேல் பதியோர்க்கு பிரியமானவன் பொருள் விரயம் பொருள் உண்டு பயனாம் கூறும் பதமறிந்து விதி கூர்ந்து பகர்ந்துரைப்பாய் புவியோர்க்கு மகளே. இரண்டாம் இடத்துல சூரியன் இருந்தால் சித்தர் என்ன சொல்கிறாருன்னா, கண் நோய் இருக்கும், ஆடு மாடு விருத்தி இருக்காது, கோபமான கடினமான வார்த்தை பேசக்கூடியவன், முகத்தில் தழும்பு மச்சம், வசீகரமற்ற முகமாக இருக்கும், தாய் தந்தை சகோதர பாசம் உண்டு, பொன்பொருள் விரயமும் உண்டு, சேர்க்கை உண்டு இப்படின்னு சொல்கிறார் சித்தர். ஆனால் எம்முடைய ஆய்வுப்படி சூரியன் இரண்டில் ஆட்சி பெற்று அல்லது உச்சம் பெற்று நட்பு பெற்று இருந்து சூரியன் என்ற நட்சத்திராதிபதி சூரியனுக்கு கேந்திரம் திரிகோணம் ஏறி சுபன் பார்வை பெற்றிருந்தால் ஜாதகனுக்கு கண் நோய் இருக்காது, நல்ல கல்வி இருக்கும், ஆடு மாடு விருத்தி கொடுக்கும், தனதானிய விருத்தி கொடுக்கும், நல்ல படிப்பான், பொன் பொருள் சேர்க்க உண்டு, பண வசதி உண்டு, தொழில் விருத்தி உண்டு, தொழில் கல்வி உண்டு. அடுத்து மூணாம் இடத்தில், அதாவது லக்கணத்துக்கு மூணாம் இடத்தில் சூரியன் இருந்தால், உதாரணத்துக்கு இங்கே இந்த ரெண்டாவது கட்டத்தில் ஒரு 2-3 லக்கணத்துக்கு போடப்பட்டிருக்கிறது. பானு மூன்றில் நின்ற பலன் பாலனுக்கு விதி கூற வேணும், முன்னால் 11 பேர் செய்யும் தூது பக்குவமாய் எடுத்துரைப்பாய் தாயே, அதுகேல் காணும் சகோதர பீடை காலைக்கும் மைந்தனுக்கும் பீடை என்றும் கடுமொழியன் வீரசூரன் கண்மணியே பதியை பார்ப்பாய் மகளே அப்படின்ட்டார். மூணாம் இடத்துல சூரியன் இருந்தால் இதான். அப்போது அதன் பொருள் என்ன? ஜாதகனுக்கு ஆயுள் பலம் உண்டு, சகோதரனுக்கு ஆகாது, மாமன் மச்சான் உறவு பகை நோய் உண்டு, கோபக்காரன் சண்டைக்காரன் கடினமான சொல் உள்ளவன் உடல் பராக்கிரமசாலி அப்படின்ட்டார். எம்முடைய ஆய்வுப்படி மூணில் சூரியன் ஆட்சி பெற்று அல்லது உச்சம் பெற்று நட்பு பெற்று இருந்து சூரியன் என்ற நட்சத்திராதிபதி சூரியனுக்கு கேந்திரம் திரிகோணம் ஏறி நட்பு ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் ஜாதகனுக்கு தீர்க்காயில் உண்டு, ஆயுள் பலம் உண்டு, சகோதர சகோதரிகள் விருத்தி உண்டு, மாமன் அத்தை உறவு சிறப்பாக இருக்கும், எல்லா காரியத்தையும் மாமனும் அத்தை முன்னின்று செய்வார்கள், நோய் நொடி இருக்காது, வம்பு வழக்கு இருக்காது, உடல் வலிமை இருக்கும், உடல் ஆரோக்கியம் இருக்கும். அதே போல் நல்ல படிக்கக்கூடியவராகவும் அரசு வேலை பெறக்கூடியவராகவும் ஜாதகரோ ஜாதகியோ லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் மூன்றாம் இடத்தில் சூரியன் இருந்தால் அந்த அரசு வேலையை பெறக்கூடிய வாய்ப்பினை பெற்று விடுவார்கள். சகல ஐஸ்வர்யம் பெற்று சிறப்பாக வாழ்வார்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.